வணக்கம். இந்த வாரம் ஒரு புது கோயில் பார்க்க போகிறோம். இப்போ திருச்சி சென்னை ஹைவேல பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். வழக்கமாக ஒரு பாடல் பெற்ற சிவன் கோயிலுக்கு போவோம். அதுக்கு இந்த வாரம் ஒரு சின்ன பிரேக்கு, கொஞ்சம் கார்லாம் சர்வீஸ் பண்ணுற வேலை இருந்தது. சனிக்கிழமையாக இருந்தாலும் கல்லூரி பள்ளிகள் வந்து ஒர்க் பண்ணுறாங்க, அந்த வாகனங்கள் போயிட்டுருக்கு. நண்பருக்கு இன்றைக்கி ஒர்க் இருந்ததுனால இன்றைய பயணம் வந்து சோலோ பைக் ரைட். எந்த கோயிலுக்கு போகிறோன்னு இன்னும் சொல்லவே இல்லைல்ல. ஆக்சுவலாக இந்த ரோட்டில் திருச்சி சென்னை ஹைவேல பல வருடங்கள் நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். சென்னை நோக்கி போகும் திசையில் பார்க்கும்பொழுது நமக்கு வலதுபுறம் இந்த அழகான மலை குன்று கோயில் தெரியும். நான் அது ஒரு சிவன் கோயில்னு இது வரைக்கும் நினச்சிக்கிட்டு இருந்தேன். பல வருடங்களாக அங்கே போகணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். நமக்கு இடதுபுறமும் மலைத்தொடர்கள் பார்க்க முடியும். அந்த ஏரியாவில் தான் வந்து செட்டிக்குளம் முருகன் கோவில் இருக்குது. சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மன் கோயிலும் அந்த பக்கத்தில் தான் இருக்குது. இப்போ you turn போட்டு நாம் அந்த மலைக்குன்று கோயிலை நோக்கி பயணிக்க போகிறோம். நான் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி அது சிவன் கோயில் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் வந்து அந்த மலை பேர் பூமலை அப்படிங்கிறத நான் ரீசெண்டாக தான் கேள்விப்பட்டேன். அப்புறம் இணையதளத்தில் இந்த கோயில் பற்றி தேடும்பொழுது இந்த கோயிலுடைய பெயர் பூமலை சஞ்சீவிராயர் கோயில் அப்படிங்கிறது எனக்கு தெரிய வந்தது. சஞ்சீவி ராயர் என்கின்ற பெயரில் அனுமன் வந்து குன்றின் மேல் ஒரு கோயிலில் அழகாக வீற்றிருக்கிறார். இந்த மலை குன்று தான் அது, பூமலை குன்று. இந்த குன்றின் அடிவாரத்தில் வழித்துணை ஆஞ்சநேயராகவும் வீற்றிருக்கிறார். இப்போ இடதுபுறம் நாம் அந்த சன்னதி பார்க்கலாம். இங்கே வண்டிகள் வாகனங்கள் நிறுத்துறதுக்கு இடம் கொஞ்சம் ஸ்பேஷியஸாக இருக்கும். இங்கே என்னுடைய பைக்கை நிறுத்திட்டு அங்கே நாம் பார்க்குற அந்த டீ கடையில் ஒரு டீ சாப்பிட்டுட்டு மலை ஏற தயாரானேன். நான் இந்த கோயில் வந்தடையும் பொழுது காலையில் மணி ஒன்பது மணி. காலையிலேருந்து இன்னும் நான் சாப்பிடலை, அதனால தான் டீ குடிச்சிட்டு கொஞ்சம் தெம்பாக மலை ஏறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த வழித்துணை ஆஞ்சநேயர் சன்னதி கீழே இருக்கிற சன்னதியும் போயிட்டு பார்த்துடலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்த பூக்களை அர்ச்சகர்கிட்ட கொடுத்தேன். அவரும் வந்து அங்கே இருந்த தெய்வங்களுக்கு வச்சார், சிறப்பாக பூஜை பண்ணி கொடுத்தாரு. நான் முதல் முறை இந்த கோயிலுக்கு வர்றதுனால இங்கே கடைகள் இருக்குமா இல்லையாங்கிறது எனக்கு சரியாக தெரியல. அதனால் பூக்கள் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். சரி, அந்த பூ மட்டும் வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம், கீழே கடை இருந்தால் தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு இதெல்லாம் வாங்கிக்கலான்ட்டு வந்தேன். நல்ல வேளை ஆஞ்சநேயர் சன்னதி பக்கத்துலேயே அங்கே வந்து ஒரு கடை இருந்தது. அங்கே எனக்கு வேண்டிய தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு அப்புறம் துளசி மாலை எல்லாமே கிடச்சிது. அதை வாங்கிக்கிட்டேன். கீழே அடிவாரத்தில் வழித்துணை ஆஞ்சநேயர் தரிசனம் சிறப்பாக முடிச்சுட்டு அப்படியே அவருடைய சன்னதியை மெதுவாக ஒரு ரவுண்டு வரேன். இப்போ திரும்பின உடனே நமக்கு அந்த இடதுபுறம் அந்த கடை தெரியும். அங்கே தான் நமக்கு பூஜை பொருட்கள் கிடைக்கும். ஸோ இங்கே வரவங்க நம்பி வரலாம், இங்கே வந்து அந்த பூஜை பொருட்கள் கிடைக்கும்.
அடிவாரத்தில் இருக்கிற வழித்துணை ஆஞ்சநேயர் எப்போவுமே அவைலபிளாக இருப்பார்னு நினைக்கிறேன். ஆனால் மேலே இருக்கிற ஆஞ்சநேயர் வந்து சனிக்கிழமை மட்டும்தான் அங்கே ஐயர்கள் வருவாங்க போல். தினமும் இருக்குமாங்கிறது டவுட்டு தான். அதனால் வெளியூர்லேருந்து வரும் பக்தர்கள் வந்து சனிக்கிழமைகளில் வந்தால் கண்டிப்பாக மலை கோயில்லையும் மேலே ஏறி போயிட்டு பார்க்க முடியும். வழித்துணை ஆஞ்சநேயர் இடதுபுறமாக கருடாழ்வார் வந்து முன்னாடி என்ட்ரன்ஸில் நிற்கிறாரு. இந்த பாதையில் தான் நம்ம வந்து மலை கோயிலுக்கு போகணும். கொஞ்சம் தூரம் அப்படியே போனோம்னா அந்த ஸ்டெப்ஸ் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த மலைக்குன்று வந்து தோராயமாக ஒரு ஐநூறு அடி உயரம் இருக்கும். திருச்சி சேலம் சாலையில் இருக்கிற திரு ஈங்கோய் மலை அந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். எத்தனை படிக்கட்டுகள்னு சரியாக தெரியல. ஏன்னா கொஞ்சம் தூரத்துக்கு தான் இந்த படிக்கட்டுகள் இருக்கும். அதுக்கப்புறம் கற்களை வச்சு கொஞ்சம் படிக்கட்டுகள் அமைச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா அப்படியே இந்த கொல்லிமலையில் மாசி பெரியண்ணசாமி, அப்புறம் வந்து தலைமலையில் ஏறுற மாதிரி அந்த தண்ணி வரக்கூடிய அந்த ஓடை மாதிரி இருக்க பகுதிகளில் பாறைகளில் தான் நம்ம காலை வச்சு ஏறுற மாதிரி இருக்கும். அந்த காட்சிகள் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம பார்ப்போம். இது வரைக்கும் படிக்கட்டுகள் நல்லா கட்டப்பட்டிருந்தது. இனிமே வர படிக்கட்டுகள் இந்த மாதிரி கற்களை அடுக்கி அடுக்கி அப்படியே படி மாதிரி செஞ்சுருக்காங்க. போக போக ஏறுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் வயது முதிர்ந்தவர்கள் கூட இதில் வந்து கஷ்டப்பட்டு ஏறி வராங்க. அங்கே மேலே இருக்கிற சஞ்சீவி ராயர் ஆஞ்சநேயரை பார்க்கறதுக்கு. திருச்சியிலேருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த மலைக்குன்று அமைஞ்சிருக்கு. நம்ம திருச்சியிலேருந்து வ வரும்பொழுது திருவளக்குறிச்சி அப்படின்னு ரைட் ஹேண்ட் சைடு டைவர்ட் ஆகும். அதை தாண்டி தான் நம்ம வந்து யூட்டர்ன் எடுத்தோம். அந்த யூட்டர்ன் எடுத்து வரும்பொழுது நான் போர்டில் பார்க்கும்பொழுது அந்த ஏரியா பேர் பெருமாள் பாளையம் அப்படின்னு போட்டிருந்தது. இணையதளத்தில் படிக்கும் பொழுது மேலே இருக்கிற மலைக்குன்று கோயிலில் இருக்கிறவர் ஆஞ்சநேயர் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தது. தன்னை மலை ஏறி வந்து பார்க்க முடியாதவங்களுக்கு வழித்துணை ஆஞ்சநேயராக கீழே அடிவாரத்தில் காட்சி கொடுக்குற மாதிரியும் போட்டிருந்தாங்க. ஆனால் நம்ம மலை அடிவாரத்துலேருந்து அந்த மலைப்படி ஏறுவதற்கு முன்னாடி கருடாழ்வார் பார்க்க முடிஞ்சுது அப்படின்னா மேலே கண்டிப்பாக பெருமாளும் இருக்கணும். எனக்குமே கன்ஃபியூஸ் ஆயிருச்சு, இது பெருமாள் கோயிலா ஆஞ்சநேயர் கோயிலா? ஏன்னா சஞ்சீவி ராயர் அப்படிங்கிறது அனுமனுடைய பெயர் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அப்புறம் இந்த பூஜைகள்லாம் முடித்து ரிட்டன் வர்றதுக்கு முன்னாடி நான் அங்கே இருக்கிற அர்ச்சகர்கிட்ட இந்த தல வரலாறு பற்றி கேட்கும் பொழுது அவர் வந்து இங்கே மூலஸ்தானத்தில் இருக்கிறவர் ஆஞ்சநேயர் தான், அவருக்கு பின்புறமாக பார்த்தீங்கன்னா கம்ப பெருமாள் அப்படின்ட்டு பெருமாளும் இருக்கிறாரு. அந்த தகவலை அவர் சொன்னார். தீப ஆராதனை காட்டும் பொழுது ஆஞ்சநேயருக்கு காட்டிட்டு பின்பக்கமாக போயிட்டு பெருமாளுக்கும் தீப ஆராதனை காட்டிட்டு தான் வந்தாங்க. பசுமையான ஒரு மலை. இப்போ ஏறி வந்த பாதையை நீங்களே பார்த்துருப்பீங்க. இனிமேல் இந்த மாதிரி ஒரு பாறைகள் அடர்ந்த பாதையில் தான் நம்ம போகணும். கீழே ஒரு குரூப் இறங்கிட்டு இருக்காங்க. இந்த மலைக்குன்று வந்து பாடாலூர் அப்படிங்கிற ஊர்லேருந்து ஒரு இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இங்கேருந்து பெரம்பலூர் ஒரு பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் நாம் அடைஞ்சிடலாம். இது பெரம்பலூர் மாவட்டத்தில் வருது. திருச்சிக்கு மிக அருகாமையில் இருக்கின்ற ஒரு அற்புதமான மலை குன்றின் மேல் அமைந்த அழகான ஒரு கோயில். இங்கே மரங்கள்லாம் ரொம்ப பசுமையாக இருக்குது.
ஆல்மோஸ்ட் இந்த மலைக்குன்றின் முக்கால்வாசி தூரம் வந்து நாம் கடந்து வந்துட்டோம். இது ஏறிட்டு வரும்பொழுது அப்படியே தூரத்தில் பெருமாளுடைய அந்த பாடல் கேட்க ஆரம்பிச்சது. காதுக்கு ரொம்ப இனிமை. ஏன்னா நம்ம வந்து உச்சி அடைய போகிறோம்ல, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நெருங்க நெருங்க அந்த பாடலின் ஒளி ரொம்ப இனிமையாக இருந்தது. நல்லாவே கேட்க ஆரம்பிச்சது. இப்போ நீங்களும் அதை கேட்கலாம். மேலே வந்தாச்சு. சனிக்கிழமை அப்படின்னாலே பெருமாளுக்கும் ஆஞ்சநேயருக்கும் மிக மிக உகந்த நாட்கள். அதனால் இங்கே வந்து அபிஷேகம் நல்லா நடந்துக்கிட்டு இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயது முதிர்ந்தவர்கள், நடுத்தர வயதினர் எல்லாமே ஏறி வந்தாங்க. ஆச்சரியமாக தான் இருந்தது. தொடர்ந்து நாற்பத்தி எட்டு வாரங்கள் இங்கே வந்து சிறப்பாக இந்த மாதிரி அபிஷேகம் நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து நாற்பத்தி ஆறாவது வாரம். இன்னும் இரண்டு வாரங்கள் இருக்குது. இங்கே வந்து இப்போ பெருமாளுக்கு தீபாராதனை காட்டுறதுக்காக ஒரு ஒரு பெண்மணியும் இரண்டு விளக்குகள் அங்கே அப்படியே ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் தீபாராதனை பாருங்கள். சஞ்சீவிராயர் மற்றும் கம்ப பெருமாள் அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும். இந்த அபிஷேகமெல்லாம் முடிஞ்சு அலங்காரங்கள் நடந்துக்கிட்டு இருந்தது. ஸோ நான் அர்ச்சனை பண்ண எடுத்துகிட்டு வந்த பொருட்களை ஐயர்கிட்ட உள்ளே கொடுத்துட்டு அதையும் அவங்க வந்து அலங்காரத்துக்கு யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. நான் கொண்டு வந்த பூக்கள் இது எல்லாத்தையும் தனித்தனியாக அர்ச்சனை யாருக்கும் சொல்லாமல் ஒரு காமனாக ஒரு தட்டில் எல்லா பூக்கள்லாம் வச்சு அந்த தட்டில் நம்ம கை வச்சு நம்முடைய நட்சத்திரம், பெயர் இதெல்லாம் சொல்லிக்க சொல்கிறாங்க. அது மாதிரி நாம் வந்து அர்ச்சனை பண்ணிக்கலாம். அந்த அர்ச்சனை பூஜை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே அர்ச்சனை தட்டை வச்சுக்கிட்டு எப்பயுமே கோயிலில் ஒரு வலம் வருவேன். அது மாதிரி தான் அந்த கோயிலை வலம் வந்துக்கிட்டு இருக்கேன். இந்த மலை உச்சியில் இந்த பகுதியை நீட்டாக க்ளீன் பண்ணி இங்கே வந்து ஒரு அருமையான ஒரு கோயில் கட்டி இருக்கிறாங்க. இந்த கோவில் பற்றிய தல வரலாறு நான் இங்கே இருக்கிற அர்ச்சகர்கிட்டையும் கேட்டேன். அதே மாதிரி இணையதளத்துலேயும் படிச்சுட்டு வந்தேன். ஸோ அர்ச்சகர் சொன்ன தகவல் என்ன அப்படின்னு சொன்னால், இங்கே பேர் வச்சு நம்ம கொஞ்சம் கெஸ் பண்ண முடியும். இங்கே இருக்கிற மூலவர் ஆஞ்சநேயருடைய பேர் வந்து சஞ்சீவி ராயர். சஞ்சீவி ராயர் அப்படிங்கிற பேர் கேட்டவுடனே நமக்கு ஞாபகம் வர்றது சஞ்சீவி மலை. இங்கே நிறையா குரங்குகளும் இருக்குது. அவங்களுக்கும் இங்கே அன்னதானம் நடக்குது. பேக் டு தல வரலாறு. சஞ்சீவி மலை பற்றி நாம் ராமாயணத்தில் கேள்விப்பட்டிருக்கோம். சஞ்சீவி மலைங்கிறது இமயமலையில் இருக்கும் ஒரு முகடு. ராமனும் லக்ஷ்மணனும் ராவணனை எதிர்த்த அந்த போரில் வந்து மிக அதிபயங்கரமான எதிரிகளின் தாக்குதலால் வந்து லக்ஷ்மணர் அவருடைய படைகள் மூர்ச்சையாகி விழுந்துட்டாங்க. அவங்கள பிழைக்க வைக்க அனுமன் வந்து சஞ்சீவி மலையை கொண்டு வர்றதுக்கு அனுப்பப்பட்டார். அவரும் போயிட்டு கொண்டு வராரு. அப்போ அந்த சஞ்சீவி மலையில் இருந்து ஒரு பூ விழுந்து இந்த இடத்துல பூ மலையாக இது மாறுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் சொல்லப்படுது. சமீபத்தில் முசிறி பக்கத்தில் இருக்கிற தலமலை பெருமாள் கோயில் பற்றி ஒரு பதிவு நான் போட்டிருந்தேன். அந்த தல வரலாறு பார்க்கும் பொழுதும் நம்ம என்ன கேள்விப்பட்டோம்னா, இந்த லக்ஷ்மணன் இவர்கள்லாம் அந்த சஞ்சீவி மலையின் மூலிகை வாசத்தில் பழிச்சிட்டாங்க. அந்த சந்தோஷத்தில் அனுமன் வந்து விட்டெறிந்த அந்த சஞ்சீவி மலை ஏழு துண்டுகளாக பிரிந்து வெவ்வேறு இடத்துல லேண்ட் ஆச்சு. அதில் ஒன்று தான் தலமலை அப்படின்னு கேள்விப்பட்டோம். அதே மாதிரி சேலத்திலிருந்து இளம்பிள்ளை செல்லும் பாதையில் இருக்கின்ற கஞ்சமலை, அந்த மலையும் வந்து இந்த சஞ்சீவி மலையுடைய ஒரு துண்டு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போ இங்கேயும் சஞ்சீவி மலை கனெக்ட் ஆகுது. அப்படியே இறங்கி வந்தாச்சு. இந்த சிறப்பான தரிசனம் முடிஞ்சிட்டு கிளம்பும் பொழுது இங்கே ஓரமாக அழகான ஒரு மர நிழல் இருந்தது. அங்கே கொஞ்சம் நேரம் இளைப்பாறிட்டு அப்படியே என்னுடைய பயணத்தை மறுபடியும் தொடர்ந்தேன். அப்படியே ஹைவே கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது, கொஞ்சம் பொல்யூஷன் ஃப்ரீயாக இருந்ததுனால அந்த பைக் ரைடு என்ஜாய் பண்ணிவிட்டு என்னுடைய ரிட்டர்ன் ஜேர்னி போயிட்டுருக்கேன். வழக்கமாக என்னுடைய பயணங்கள்லாம் நான் போயிட்டு கார்லேயோ இல்லை பைக்லேயோ வரும்பொழுது அதிகபட்சமாக இந்த மாதிரி பசுமையான இடங்களுக்கு போயிட்டு வருவேன். அப்போது ரிட்டர்ன் போயிட்டு அந்த நகரத்துக்குள்ளே நுழையும் பொழுது எனக்கு என்ன தோணுன்னா, இது நகர வாழ்க்கையில் ஒரு நரக வாழ்க்கைக்கு உள்ளே வர மாதிரி ஒரு ஃபீல் ஏற்படும். அமைதியான ஒரு உலகத்தில் இருந்துட்டு அப்படியே வேறு ஒரு உலகத்தில் என்ட்ரு ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். இந்த சிட்டிக்குள்ளார என்ட்ரு ஆன மாதிரி அப்படி ஒரு டிராஃபிக் இருக்கும். இப்போ அண்ணா சிலை பகுதி கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மெதுவாக ஊர்ந்து வந்து வந்து இப்போ ஜிஹெச் பக்கம் வந்துட்டு அப்படியே பிஷப் ஹீபர் காலேஜ் போகிற ரூட்டில் வளைய போகிறோம். வழக்கமாக இந்த ரூட் வந்து ரொம்ப குதிரை சவாரி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பல காலமாக நாங்கள் இந்த ரூட்டில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வருகின்ற திங்கட்கிழமை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த பக்கம் வராரு. இந்த சாலை ரொம்ப சூப்பராக மாறிடுச்சு. இப்போ ஒரு சாதாரண குடிமக்களாக நாம் எதிர்பார்க்கறது, நாம் பயணிக்கிறதுக்கு இந்த மாதிரி நல்ல சாலைகள் வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பு. அதனால் அந்தந்த பகுதிகளில் இருக்கிற அரசியல் தலைவர்கள் அடிக்கடி வந்து போனாலே நமக்கு நல்ல விஷயங்கள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.